இப்போ இந்த டிட்வா புயலுடைய நேரடி காட்சிகள் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி நகரப்போகுது, புதுச்சேரியை நோக்கி எப்படி வரப்போகுது, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அப்புறம் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் மிகப்பெரிய லெவல்ல இந்த டிட்வா புயல் காரணமாக கடுமையான மழை இருக்க போகுது. இந்த டிட்வா புயல் இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இலங்கையுடைய வடக்கு பகுதியில தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய நேரடி காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. எங்க இருக்கு பாருங்களேன், இலங்கையுடைய வடக்கு பகுதியில தான் இப்ப வரைக்குமே இருக்கு. இது இன்னும் வந்து நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமா கூட வரல. அதுக்கப்புறம் மயிலாடுதுறைக்கு நெருக்கமா வரும். அப்புறம் புதுச்சேரிக்கு நெருக்கமா நாளை காலைக்குள்ள வந்துரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. இதுல ரொம்ப முக்கியமா இப்ப நாளைக்கு வந்து இது புதுச்சேரியை நெருங்கும் போது எந்த லெவலுக்கு கடுமையான மழை இருக்க போகுதுன்னா, புதுச்சேரி, கடலூர், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கடுத்து விழுப்புரம், அப்புறம் வந்து அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருவண்ணாமலை மாவட்டத்துல கடுமையான மழை இருக்கும். இப்ப அது எப்படி எல்லாம் நகருதுன்னு பாருங்களேன். இன்னைக்கு மாலைக்குள்ள எப்படி நகருதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இப்ப பாருங்களேன், இது படிப்படியாக சற்று இப்ப இன்னைக்கு மாலையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையுடைய இப்ப வடக்கு பகுதியில நீடிக்கிறது. இலங்கையுடைய கடல்ல வந்து இறங்குது. அதாவது நம்மளுடைய வங்கக்கடல்ல வந்து இறங்குது. இறங்கி ரொம்ப நெருக்கமா இல்ல, நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமா வரவே இல்லை, சற்று விலகிதான் இருக்கு. அப்படியே விலகுன வாக்குலேயே அப்படியே அடுத்து மயிலாடுதுறைக்கு போவோம். மயிலாடுதுறைக்கு போயிட்டு புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் மிக நெருக்கமா வந்து அமைய போகுது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரிக்கு நெருக்கமா நாளைக்கு காலையில நீங்க பாருங்களேன். பாத்தீங்களா, புதுச்சேரிக்கு மிக நெருக்கமாக வந்து அமைய போகுது. இந்த புயல் வந்து புதுச்சேரியில, கடலூர்ல, விழுப்புரத்திலேயே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமா இருக்கு. குறிப்பா இது வந்து நகரப்போற பாதையும் இதுதான். நாளைக்கு காலையில தான் புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வரும். அதனால கடலூர், புதுச்சேரி, அப்புறம் வந்து மயிலாடுதுறை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்துல கடுமையான மழை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல கடுமையாக மாறும். ரொம்ப முக்கியமா இது நாளைக்கு காலையில நம்மளுடைய புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வந்துருங்க. அப்படிதான் வானிலை படங்கள் காட்டுது. அப்புறம் புதுச்சேரி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வலுவிழந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேணா சென்னைக்கு போகலாம். ஆனா இது வந்து இப்ப சென்னை வரைக்கும் போறது போல இருந்தாலும் கூட இங்கே வலுவிழக்கலாம். இது வந்து நாளைக்கு இப்ப இன்னைக்கு மாலையிலேயே இது வலுவிழந்துரும். குறிப்பா இப்பவே இது சற்று வலுவிழந்துதான் காணப்படுது. மேலும் வலு விழந்துதான் இது புயல்ல இருந்து இன்னும் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலம், இந்த மாதிரி வலுவிழந்து தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த புயலுடைய நேரடி காட்சிகளை உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இப்ப வரைக்குமே இலங்கையுடைய வடக்கு பகுதியில வடக்கு தரை மீதுவே இந்த புயல் இருந்துகிட்டு இருக்கு. இது மேலும் வடக்கு நோக்கி இன்னைக்கு மாலைக்குள்ள பாருங்களேன், சற்று வடக்கு நோக்கி வருதா? வடக்கு நோக்கி வந்துருச்சு. இன்னைக்கு மாலைக்குள்ள வடக்கே வந்துடும். இலங்கையுடைய முற்றிலும் இலங்கையுடைய கடல் பகுதியிலிருந்து வந்து நம்மளுடைய வங்கக்கடல்ல இறங்கிடும் இன்னைக்கு. அப்புறம் அப்படியே படிப்படியாக நாகப்பட்டினத்துக்கு கிழக்கு புறமாகவும், மயிலாடுதுறைக்கு கிழக்கு புறமாகவும், காரைக்காலுக்கு கிழக்கு புறமாகவும் அப்படியே வடக்கு நோக்கியே போய் நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு மிக நெருக்கமா வந்து அமைய போகுது. இதுதான் இந்த டிட்வா புயலுடைய தெளிவான விவரம். எங்க நகருது, எப்படி நகருதுங்கிறத பொறுத்திருந்து நம்ம காலையில சந்திக்கலாம். இதே போல நம்மளுடைய சேனலை தொடர்ந்து தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நாளைக்கு காலையில இது புதுச்சேரி கடலூர் கடற்கரையை நெருங்கி விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.